21இல் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பேற்ற ஸ்டாலினுடைய அரசு தொடர்ந்து பட்டியலின மக்களை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலேயும் பட்டியலின மக்களுக்கு இதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அதை செய்துள்ளோம், இதை செய்துள்ளோம் என்று பட்டியல் போடுகிறார்களே தவிர அது ஒரு ஏட்டு சுரக்காயாக மட்டும்தான் இருக்கிறது, கறிக்கு உதவவில்லை. இந்தியா முழுவதும், பாரத தேசம் முழுவதும் பட்டியலின மக்களுக்காக பாரதத்தினுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில 22% பட்டியலின மக்களுக்காக மட்டுமே செலவழிக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார். அவர் போட்டிருக்கிற அத்தனை திட்டங்களையும் தமிழ்நாட்டிலே அதை சரிவர நிறைவேற்றவில்லை என்பது மட்டுமல்ல, தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி, பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளே ஒதுக்கப்பட்ட நிதி கடந்த 21ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 46,866 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதில் 28,000 கோடி ரூபாய் மட்டும்தான் அவர்கள் ஆதிதிராவிட நலத்துறையின் மூலமாக செலவு செய்திருக்கிறார்கள். மீதியை அவர்கள் வேறு மடைமாற்றம் செய்து வேறு துறைகளுக்கு மாற்றி வேறு விதமாக இதை போலவே நாங்கள் திட்டத்தை தருகிறோம், நாங்களும் ஆதிதிராவிட மக்களுக்குத்தான் உரிமை தொகையை தருகிறோம் என்று இந்த உரிமை தொகை தருவதற்கு கூட இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய மாநில துணைத் தலைவர் துரைசாமி அவர்கள் குறிப்பிட்டதை போல 10,000 கோடி ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அரசாங்கம், மத்திய அரசு வழங்கிய நிதியை செலவழிக்காமல் அல்லது செலவழித்த நிதிக்கு சரியான கணக்கும் காட்டாமல் அவர்கள் இந்த நிலை ஏற்பட்டு இன்றைக்கும் பயன்படுத்தாம தொகையாக 17,000 கோடி ரூபாய் ஆதிதிராவிடர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிற, அதாவது பட்டியலின மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி இன்றைக்கும் 17,000 கோடி தமிழக அரசினுடைய இருப்பிலே கணக்கில் இருக்கிறது. ஆனால் அந்த கணக்கிலே இருக்கிறதே தவிர அது பணம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆக இது போன்ற ஒரு தவறுகளை செய்கிற இதற்கு நிதியமைச்சரும் பொறுப்பேற்க வேண்டும். தமிழகத்தினுடைய நிதியமைச்சராக இருக்கிறவர் இதற்கு பொறுப்பேற்றாக வேண்டும். ஸ்டாலின் அரசுக்கு எதை சொன்னாலும் செய்யலாம் என்று இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தனி பொறுப்பு இருக்கிறது. இந்த பட்டியலின மக்கள் இவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அதனாலே தான் இன்றைக்கு யாரும் இவர்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அணியை சேர்ந்திருக்கிற அத்தனை பட்டியலின மக்களும் இன்றைக்கு நாடு முழுவதும் இதே போன்ற போராட்டங்களை இன்றைக்கு மட்டும் தமிழ்நாட்டில் 72 இடங்களிலே இதை போன்ற மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பட்டியலின மக்களுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி குரல் கொடுக்கும். அடுத்து அமைய போகிற ஆட்சி இந்த தவறுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதை சரிபடுத்துகிற ஆட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையிலே அமைகிற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அதை நிறைவேற்றும் என்ற உறுதியை சொல்லுவதற்கும் அதே நேரத்தில் செய்த தவறுகளை கண்டிப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அரசு இடைக்கால
இடைக்கால பட்ஜெட் அவர்கள் ஏற்கனவே மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை என்று ஜீரோ பட்ஜெட் என்று சொன்னார்கள். அதே போல இன்றைக்கு இவர்கள் தான் இப்பொழுது ஜீரோ பட்ஜெட்டை தந்திருக்கிறார்கள். எதுவுமே இல்லை, வெறும் வெத்து வேட்டு வெத்து வேட்டு என்று சொல்வதை விட வாய் மாலங்கள் அங்கங்கே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு குரலை மேற்கொள்வது அல்லது வேற வெளிநாட்டினுடைய கவிஞர்களை பெயர்களை மேற்கொள்வது போன்ற செயல்களை செய்துவிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா துறைகளிலுமே செய்யப்பட்டிருக்கிற தவறுகளை மறைத்து அவைகளெல்லாம் திட்ட செலவுகளாக ஆக்கி செய்திருக்கிற ஊழல் தவறுகள் இவைகளெல்லாம் திட்ட செலவுகளாக கணக்கு காட்டியிருப்பதாக இந்த பட்ஜெட். அதுதான் காரணம். வெளியே போகிற போது நிச்சயமாக இந்த அரசின் மீது ஒரு விசாரணை கமிஷன் வரத்தான் போகிறது. இந்த ஆட்சியின் மீது ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது விசாரணைக்கு வரும். அது தண்டனைக்குரியவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அதிலெல்லாம் இருந்து எப்படி தப்புவது என்ற முறையைத்தான் ஒவ்வொரு துறையாக நல்ல கணக்கு பிள்ளையாக தென்னரசு அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள் நல்ல கணக்கு பிள்ளையாக திருட்டு கணக்கையெல்லாம் சரியாக எழுதி படித்திருக்கிறார்.
சார், திடீர்னு பிஜேபிக்கு அருந்ததி மக்கள் மீது என்ன
திடீரென்றல்ல, திடீரென்றல்ல,
தேர்தல் வரும்போது
ஏற்கனவே தோத்து போன பொருள்
திடீரென்றல்ல, இந்தியாவினுடைய பாரத தேசத்தினுடைய ஜனாதிபதியாகவே பட்டியலின மக்கள் ஒரு பிரதி இல்ல பட்டியலின பட்டியல் இல்ல நாங்க சொல்றேங்க, முடிச்சிடுறேன்.
இல்ல, இந்த போராட்டங்களை நீங்க வந்து தேர்தல் வரும்போது தானே சார்
நீ கேட்ட கேள்விக்கு நான் சொல்ல, மக்கள் மீது அக்கறை என்பது இந்த தேசத்திலே முதல் முதலாக பாரத தேசத்தினுடைய குடியரசுத் தலைவராகவே கொண்டு வந்து பட்டியலின மக்கள் தலைவரை கொண்டு வந்து உட்கார வைத்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நான் இப்பொழுது சொல்லியிருக்கிறேன், மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில 22% பட்டியலின மக்களுக்கு தான் தந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பில் நாங்கள் கிடையாது. எங்களுக்கு செய்கிற தவறுகளை எல்லாம் தட்டி கேட்கிற இடத்துல இருக்கிறோம், தவறுகளை தட்டி கேட்கிறோம், ஆதாரத்தோடு சொல்லுகிறோம். அந்த ஆதாரத்தை அவர்களால் சமாளிக்க முடியும் என்றால் சமாளிக்கட்டும். திடீரென்று அக்கறை அல்ல, எங்களுக்கு எப்பொழுதுமே அக்கறைதான், எப்பொழுதுமே அக்கறைதான். அதே அம்பேத்கருக்கு கூட இன்றைக்கு உலகம் முழுவதும் அம்பேத்கருடைய புகழை பரப்புகிற வகையில் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் முன்று நடத்துகிறார். ஆக இதையெல்லாம் மறைக்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இதெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அம்பேத்கருக்கு வேற ஒன்றும் காப்பிரைட் வாங்கி வைத்திருப்பது போல அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கருக்கு எவனுக்கும் காப்பிரைட் கிடையாது. அம்பேத்கரை பொறுத்தவரை இந்த தேசத்தின் தலைவர்களில் ஒருவர். ஆக இந்த தேசத்திலே இருக்கிற அத்தனை அரசியல் இயக்கங்களும் அவரை கொண்டாடுவதற்கு உரிமை உண்டு. ஆனால் சில பேர் தன்னுடைய வயிற்று பிழப்பிற்காக, தன்னுடைய கட்சியை வளர்த்துவதற்காக பிராண்ட் நேம் வேண்டும். நெருப்பட்டி என்றால் அந்த காலத்திலே வெட்டுப்புள்ளி நெருப்பட்டி என்று சொல்வார்கள். ஆக பிராண்ட் நேமுக்காக அம்பேத்கரை பயன்படுத்துவதல்ல பாரதிய ஜனதா கட்சி. ஆக பட்டியலின மக்களுக்காக உயிரை கொடுப்பதற்கூட தயாராக இருக்கக்கூடிய இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி.
இங்குள்ள மதிவேந்தன் சார் அருந்ததி மக்கள் அவர் என்ன பண்ணியிருக்காரு சார்? இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு.
அவருக்கு ஒன்றும் பண்ணலைங்கிறத 2026 தேர்தல் தெரியும் போது அவர் என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறது ஓட்டுப்பட்டியை திறந்து பார்க்கிற போது தெரியும்.
சொல்லி காட்டு, இல்ல சொல்லி ஓட்டு கேட்டு.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி சட்டத்தை திருத்தணும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாங்க.
இது யாரு இல்லைங்கிறா? எப்பொழுதும் கூட்டாட்சி தான், இப்பொழுதும் கூட்டாட்சி தான்.
சீர்திருத்தம் நாங்க சட்டத்தையே மாற்ற முடியும்.
அவர் சட்டத்தை திருத்துறதுக்கு அவர் படி வாய்ப்பு வந்து அவர் வந்து அவரால் முடியாதது. ஏன் இதனால வரைக்கும் திருத்தல? ஏன் இதனால வரைக்கும் இந்த 5 ஆண்டு காலம் திருத்தல? இந்த கடைசி நிதிநிலை அறிக்கையில் இடைக்கால பட்ஜெட்டில் வந்து பெரிய பெரிய வாய்மாலத்தை காட்டுறாரு. இந்த 5 ஆண்டு காலம் அவருக்கு என்ன செய்தது? அவருக்கு வாய்க்கு யார் பூட்டு போட்டா? கொஞ்சம் கோணையா இருக்கலாம், ஆனால் அது நேராக தான் இருந்தது. ஆக அவர் வாய்க்கு பூட்டு போட்டவன் அவன், யாரும் வாய்க்கு பூட்டு போடலையே. ஆக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி சொல்ல ஏற்கனவே சட்டத்தை கொண்டு வா, கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கு, கவர்னர் படிக்க மாட்டேன்னாருன்னு அவரை எடுத்து கல்லெடுத்து அடி, அதானே செய்கிற.
பெண்களுக்கு திமுக 5000 ரூபாய் வாரி வழங்கியிருக்காங்க. இதை பத்தி என்ன சார்?
அதை வாரி வழங்கி நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது என்ன, அடுத்த 3 மாசத்துக்கு இந்த மாசம் 5000 அது 6-7 நாள்ல டாஸ்மார்க்கு போயிடும். அடுத்த மாசம் பணம் வரலன்னா தானே அப்பதானே தெரியுது. அப்ப பணம் இல்லாத போதுதான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க பெண்கள் என்பதை மறந்துடாதீங்க. அந்த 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 மாசம் அவங்க கிட்ட பணம் இல்லாத போதுதான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க.
தொடர்ந்து மத்திய அரசு தான் சார் கடன் கொடுக்குது சார். தொடர்ந்து மத்திய அரசு தான் கடன் கொடுக்குது. ஏன் இவ்வளவு கடன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க?
அது அரசாங்கம், அதுதான் சொல்ற மாநில அரசாங்கங்களுடைய சில உரிமைகளை தாங்கள் ஆட்சி நடத்துவதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. அரசாங்கத்துக்கு பணம் கொடுப்பதற்கு, சம்பளம் கொடுப்பதற்கு உரிமையில் வேண்டும் என்று கேட்கிற போது கடனை கொடுக்கிறார்கள். நம்பித்தான் ஆட்சி மாற்றம் வந்து ஒரு புதிய ஆட்சியாளராக பாரதத்தினுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களோடு ஒத்துப்போகிற ஆட்சியாளர் ஆட்சி தமிழகத்திலே வரும். அது எடப்பாடி தலைமையிலே அமையும். அவர் இந்த கடனை கட்டிவிடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிற காரணத்தாலே தமிழ்நாட்டுக்கு இன்னமும் கடன் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
தங்களுடைய கூட்டணியில இன்னும் வேற ஏதாவது கட்சிகள் வருது?
வரும். எப்படி மதுராந்தகத்திலே ஒரு 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய பழனிவேல் அவருடைய சார்ந்த இயக்கம் எப்படி வந்ததோ அதை போல வருகிற 1ஆம் தேதிக்கு முன்பு கூட நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம்.
ராசிபுரம் சட்டமன்றத்தினுடைய அமைப்பாளர் அண்ணன் VP Duraisamy அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ராம்குமார் அவர்களே, பிரபு அவர்களே, சுகன்யா அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் அவர்களே, விரகூர் கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் SP Damodaran அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர்.
ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டம். பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம்.